ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஜெயந்தி அன்று வந்து ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் வந்து பணத்தை வந்து சம்பாதிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறோம் இல்லையா? பணத்தை வந்து சம்பாதித்து சுகமான வாழ்க்கையை வந்து வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த சுகமான வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு சுக்கிர பகவானின் அருள் என்பது கட்டாயம் தேவை. சுக்கிரனின் அருள் இருந்தால்தான் சுகமாக வந்து ராஜயோக வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பல வழிமுறைகள் இருந்தாலும் சுக்கிர ஜெயந்தி அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடு முறையை பற்றி அதிக பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் வந்து நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இன்று சுக்கிர ஜெயந்தி இருக்கிறது. சுக்கிர பகவான் அவதரித்த தினமாக இன்றைய தினத்தில் வந்து சுக்கிர கோரையான காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணிக்குள்ளே வந்து அல்லது இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து சுக்கிர பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தோம் என்றால் சுகபோகமான ராஜயோக வாழ்க்கை வந்து வாழ முடியும். பணத்திற்கு வந்து எந்தவித பஞ்சமும் வராது, ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. காலையில் எப்போதும் போல வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்தையும் வந்து செய்துங்கள். செய்ததுக்கு பிறகு வந்து மகாலட்சுமி தயாருக்கு முன்பாக சுக்கிர பகவானுக்குரிய தீபத்தை வந்து ஏற்றுங்கள். இந்த தீபத்தை வந்து வெள்ளி விளக்கில் வந்து ஏற்றுவது என்பது நல்லது. இதற்கு வந்து காரணம் சுக்கிர பகவானுக்குரிய உலோகம் வெள்ளி என்பதால் தான். வெள்ளி விளக்கு இல்லாத பட்சத்தில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு அல்லது அஷ்டலக்ஷ்மி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு போன்றவற்றில் நீங்கள் எதுண்டாலும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஒரு தாம்பாளத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து வெள்ளை மொச்சை முழுவதுமாக வந்து பரப்ப வேண்டும். அதற்கு மேலே நாம் ஏற்ற வேண்டிய விளக்கை வைத்து சுத்தமான பசுனை ஊற்றி வெள்ளை நிற பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் இந்த விளக்கை வந்து சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூவால் வந்து அலங்கரித்து இதை தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபத்தை வந்து ஏற்றி முடிந்த பிறகு இதற்குள்ளே வந்து நாணயங்களை போட வேண்டும். அதனால் வந்து ஆறு ரூபாய் நாணயம் போடுங்கள். ஐந்து ரூபாயுடன் வந்து ஒரு ரூபாயை சேர்த்து போடலாம். இரண்டு ரூபாயாக வந்து மூன்று நாணயங்கள் போடலாம். ஒரு ரூபாயாக வந்து ஆறு நாணயங்களையும் நீங்கள் போடலாம். அது நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. இப்படி போட்டு முடித்த பிறகு வந்து சுக்கிர பகவானின் மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து உச்சரியுங்கள். நூற்றி எட்டு முறை உச்சரிக்க இயலாது என்றவர்கள் வந்து ஒரு முறையாவது நாளைய தினத்தில் வந்து சுக்கிர கோரையில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து உச்சரிக்க வேண்டும். மேலும் இந்த தீபத்திற்கு முன்பாக வெள்ளை நிறத்தால் வந்து ஆன இனிப்பு பொருட்களை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர ஜெயந்தி அன்று வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு சுக்கிரன் யோகம் கிடைக்கப்பெறும். இதனால் வந்து சுகபோக ராஜ யோகமான வசதி மிகுந்த நீங்களும் வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். எந்தவித பண கஷ்டமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
இந்த தீப வழிபாட்டை வந்து இன்றைய தினம் வந்து செய்பவர்களுக்கு சுக்கிர பகவானின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் வந்து பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.